இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22-7-2025 ஆடி 6 ஜூலை செவ்வாய்க்கிழமை. இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சோர்வு, ரிஷபம் பகை, மிதுனம் நன்மை, கடகம் பெருமை, சிம்மம் நட்பு, கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் தெளிவு, தனுசு ஈகை, மகரம் முயற்சி, கும்பம் உயர்வு, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.